உள்ளாட்சி எலெக்ஷன் வரப்போகுதுங்க. Voter ID இப்போ புதுசாக அப்டேட் ஆயிருக்குங்க. பழைய வெள்ளை கலர் ஓட்டர் ஐடியை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு புதுசாக கலர்ஃபுல்லாக கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை அப்டேட் பண்ணிக்கலாம். உங்கள் நேமில் ஏதாச்சும் பிழை இருந்தால் அதையும் திருத்திக்கலாம். அட்ரஸில் ஏதாச்சும் பிழை இருந்தால் அதையும் திருத்திக்கலாம். நீங்கள் ஒரு வார்டுலேருந்து இன்னொரு வார்டுக்கோ இல்லை ஒரு சட்டமன்ற தொகுதியிலேருந்து இன்னொரு சட்டமன்ற தொகுதிக்கு மாறதா இருந்தாலும் உங்கள் அட்ரஸை ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்கள் ஃபோட்டோவையும் அப்டேட் பண்ணிக்கலாம். புதுசாக இப்போ தான் 18 வயசு ஆகிறீங்க அப்படின்னா உங்கள் நேமை Voter list இல் ஆட் பண்ணணுன்னாலும் அதையும் ஆன்லைன்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்கள் வீட்டில் இருந்தபடியே மொபைலோ இல்லை சிஸ்டம் மூலமோ செய்ய முடியும். இங்கே புதுசாக ஓட்டர் ஐடியும் ஈஸியாக download பண்ணுறது எப்படிங்கிறதையும் சொல்கிறதா இந்த வீடியோ. தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ Voter ID டவுன்லோடோ இல்லை வந்து அதில் இருக்கிறத வந்து Edit பண்ணுறதோ இது எல்லாமே நம்ம வந்து voters.eci.gov.inங்கிற வெப்சைட்டுக்குள்ளே தான் பண்ண முடியும். ஸோ இனிஷியலாக அதுக்குள்ளே வந்துக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து சைன் அப் பண்ணிக்கங்க. உங்களுடைய மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, இந்த கேப்சா அதெல்லாம் கொடுத்து சைன் அப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணும்போது நீங்கள் என்ன ரெஜிஸ்டர்ட் மொபைல் நம்பரில் பண்ணீங்களோ இல்லை வந்து உங்களுடைய இமெயில் ஐடியோ இல்லை வந்து உங்களுடைய Voter ID நம்பரோ இதை யூஸ் பண்ணி நீங்கள் சைன்இன் பண்ணிக்கலாம். இந்த கேப்சாவை கொடுத்துட்டு சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா ரெக்வஸ்ட் ஓடிபின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து நீங்கள் சைன் அப் பண்ண மொபைல் ஐடிக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லாகின் ஆயிரும். ஸோ இனிஷியலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் பேஜ் இருக்குது. எனக்கு ஜென்ரல் எலெக்ஷன் இது மாதிரி இருக்குது. ஸோ இதில் வந்து நீங்கள் புதுசாக ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கான ஃபார்ம்ஸ் இருக்குது. So new register for general electorals அப்படின்னா ஃபார்ம் 6. இந்த ஃபார்ம் 6ல் போய் தான் நீங்கள் வந்து ஃபார்மை ஃபில் பண்ணணும். இதுக்கு தேவையான என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய நீங்கள் 18 வயசாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸு, ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸ், இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒய்ஃபாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹஸ்பண்டோட Voter ID, ஆதார் கார்டு வேணும், உங்களுடைய ஆதார் கார்டு வேணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 18 இயர்ஸ் ஆகுது, உங்கள் பேரண்ட்ஸ் கூட இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பேரண்ட்ஸில் யாரோ ஒருத்தரோட Voter ID ப்ளஸ் ஆதார் வேணும். ஸோ அது கொடுத்து டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணி வந்தீங்க அப்படின்னா பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்கு, ரிலேட்டிவ் டீட்டெயில்ஸுங்கிறது parents or husband details or wife details, contact details, Aadhaar details, gender, date of birth, present address என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்கு. இதில் தான் வந்து உங்களுடைய சட்டமன்ற தொகுதி எது, நாடாளுமன்ற தொகுதி என்ன அப்படிங்கிறது எல்லாமே கேட்கு. ஸோ டிசபிலிட்டிஸ் ஏதாச்சும் இருக்குதா அப்படிங்கிறதுக்கு கேட்கு. ஃபேமிலி நம்பர்ஸ் டீட்டெயில்ஸ் கேட்கு. ஸோ அதுக்கப்புறம் டிக்ளரேஷன், கேப்ஷா. ஸோ இதெல்லாமே கொடுத்து ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் அப்லோட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுடைய ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணுறதா இருக்கும். அதே மாதிரி ஆதார் அப்லோட் பண்ணுறணும். அதே மாதிரி உங்களுடைய பேரண்ட்ஸோட இல்லை வந்து கார்டியன் ஆர் ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபோட Voter ID ஒன்று இருக்குது. ஸோ அதை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கடைசியாக சப்மிட், ப்ரீவியூ அண்ட் சப்மிட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். ஸோ இது வந்து நம்ம வந்து புதுசாக அப்லோட் பண்ணணும் அப்படின்னா, ஸோ எனக்கு வந்து முதலே வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து நான் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா புதுசாக அப்ளை பண்ணுறேன்னா ஃபார்ம் 6. ஸோ நான் கரெக்ஷன் பண்ணணும், முதலே எல்லாமே இருக்குது, எனக்கு என்னுடைய நேம் சேஞ்ச் பண்ணணும் இல்லை வந்து என்னுடைய ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபார்ம் 8. ஸோ ஃபார்ம் 8ல் போயிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் வந்து அட்ரஸ் சேஞ்சோ இல்லை வந்து உங்களுடைய பேரில் இருக்கிற ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோ இல்லைனா உங்களுடைய ஃபோட்டோ பழைய ஃபோட்டோவாக இருக்குது, சின்ன வயசில் எடுத்த ஃபோட்டோவாக இருக்குது, இதை வந்து நீங்கள் அப்டேட்டடாக கலர்ஃபுல்லாக ஒரு ஃபோட்டோ மாற்றணும் அப்படின்னாலும் ஃபோட்டோ மாற்றிக்கலாம். ஸோ இதுக்கு எல்லாமே ஃபார்ம் 8.
ஸோ இந்த ஃபார்ம் 8க்கு போனதுக்கப்புறம் உங்களுதா இல்லை வந்து செல்ஃப் ஆர் அதர்ஸ், நீங்கள் வந்து மற்றவங்களுக்கும் Edit பண்ணி கொடுத்துக்கலாம். ஸோ அதர்ஸ்னால் அதர்ஸ்னு கொடுத்துங்க, செல்ஃப்னா செல்ஃப்னு கொடுத்துங்க. ஸோ செல்ஃப் அப்படின்னா செல்ஃப்னு கொடுங்க, அதர்ஸ் எலக்ட்ரோல் அப்படின்னா அதர்ஸ் கொடுத்துட்டு உங்களுடைய எபிக் நம்பர், Voter ID நம்பர்னு இருக்குது. நார்மலாக டபிள்யூவில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் நீங்கள் அந்த சீரியஸில் இதில் போயிட்டு ஸோ கொடுத்துட்டு உங்கள் பேர் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா அதில் வந்து நீங்கள் என்ன சேஞ்ச் பண்ணணும், ஷிஃப்டிங் ஆஃப் அட்ரஸாக, கரெக்ஷனில் வந்து கரெக்ஷன் ஏதாச்சும் பண்ணணுமா, ரீப்ளேஸ்மெண்ட் ஆஃப் எக்ஸிஸ்டிங் புதுசாக இருக்குது புதுசாக ஏதாச்சும் பண்ணணுமா, இல்லை வந்து டிசபிலிட்டி இருக்குது அதுங்கிறத ரிசீவ் பண்ணணும் அப்படின்னா, ஸோ நான் கரெக்ஷன் அட் ப்ரெசென்ட் இருக்கிறது நான் கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உள்ளே போயிட்டு இதில் நீங்கள் என்ன கரெக்ஷன் பண்ணணும். ஸோ இப்போ வந்து என் நேமை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நேம், ஆதார் நம்பர் சேஞ்ச் பண்ணணும்னா, ஷிஃப்டிங் ஆஃப் அட்ரஸா, இதில் நேமா, ஜென்டரா, டேட் ஆஃப் பர்த்தா, ரிலேஷன் டைப்பா, ரிலேட்டிவ் நேமா, அட்ரஸா, மொபைல் நம்பரா, ஃபோட்டோவா, இதில் என்ன சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் கொடுக்கலாம். ஸோ அதுக்கான டாட்டாஸ் வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப், நேம் சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா அதுக்கான ப்ரூஃப், ஃபோட்டோஸ் ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கும் ஆதாரை வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே ஆதாரை வச்சுக்கோங்க. ஸோ ஆதாரை வந்து எப்படி download பண்ணணும், எப்படி வந்து ஃபைல் சைஸை ரெடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். அதோட லிங்க்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், இல்லைனா டாப்பில் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். ஸோ அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வந்து நீங்கள் வந்து புதுசாக வந்து இல்லை எக்ஸிஸ்டிங் சிஸ்டத்தை, எக்ஸிஸ்டிங் ஓட்டர் ஐடியை வந்து நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுறது. ஸோ இதே வந்து நான் download பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இங்கே ஒரு கொடுத்துருப்பான் பாருங்கள், இ எபிக் download அப்படின்னு சொல்லிட்டு. இ எபிக் டவுன்லோடில் போயிட்டு உங்களுடைய ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு Voter ID download பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த Voter ID number தெரியணும். அந்த Voter ID நம்பரை வந்து நீங்கள் வந்து டைப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் என்ன ஸ்டேட் அப்படிங்கிறத பண்ணிக்கங்க. நார்மலாக தமிழ்நாடுனா தமிழ்நாடு ஸ்டேட் பண்ணிவிட்டு ஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இன்க்ளூடிங் மொபைல் நம்பர் மொத்தம் டிஸ்கவுண்ட் ஆகும். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் ஓடிபி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ ஓடிபி சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓடிபி வந்து உங்களுக்கு வரும். ஸோ அந்த ஓடிபி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணுங்கள். வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு உங்களுடைய எபிக், அதாவது ஓட்டர் ஐடிங்கிறது வந்து download ஆயிரும். ஸோ download எபிக் அப்படின்னு இ எபிக்னு இருக்குது பாருங்கள். இப்போ நீங்கள் வந்து download கொடுத்தீங்க அப்படின்னா download ஆயிரும். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இந்திய தேர்தல் ஆணையம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய Voter ID வந்து ஈஸியாக கலர்ஃபுல்லாக டிஸ்பிளே ஆயிரும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் மாதிரியே ஃபுல்லாக டிஸ்பிளே, அதே மாதிரி உங்களுடைய ஃபுல் டீட்டெயில்ஸுமே வந்து உங்களுக்கு அதே மாதிரி எப்போ download பண்ணீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இதை வந்து நீங்கள் சாஃப்ட் காப்பியாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பேர் தான் இ Voter ஐடின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பர்ஸ் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ், அவேர்னஸ் வீடியோஸ் எங்கள் Corporate Politics 2.0 சேனலில் நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோம். எல்லா வீடியோவையும் பாருங்கள், உங்களுடைய கமெண்ட்ஸை கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.